தேவன் கொடுக்கிற களி கூறுதல்ல இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் வருகிறது. இந்த நடனம் எல்லாம், இந்த துதி செலுத்தி நடனம் ஆடுற ஆடுறதெல்லாம் வந்து சமுத்திரத்தின் ஆழத்தில் நடந்தது. எல்லா சூழ்நிலை நல்லா இருக்கிற இடத்துல இல்லை, கட்டடத்தில் ஆடுறது இல்லை. இது இது ஆட்டம் கொடுத்துரும் நம்மளுக்கு. கட்டடம் ஆடாது, வாழ்க்கை ஆட்டம் கொடுத்துரும். இந்த ஆட்டம் எங்கே இருக்கிறது? பரிசுத்த பரிசுத்த ஜீவியம் செய்கிறதற்கு தங்களை ஒப்பு கொடுத்து பரிசுத்தவானை பின்பற்றி தீர்க்கதரிசி பின்பற்றி பார்வோனை நிராகரித்து வருகிறது அப்பொழுது தான் இந்த குதூகலம் வருகிறது. என்ன இவ்வளோ விஷயம் இருந்தால் தான் உங்களுக்கு ஆழத்துக்குள்ளே வர முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்பொழுது யோவான் ஐந்தாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்க போகிறோம். தேவன் என்ன சொல்லுகிறார் பாருங்க. தேவன் என்ன சொல்லுகிறார் யோவான் ஐந்தாவது அதிகாரத்தில்? பிரியமான தேவனுடைய ஜனமே, தேவன் சொல்லுகிறது நாற்பத்தி ரெண்டாவது வசனம். அது யோவான் அஞ்சு நாற்பத்தி ரெண்டுல என்ன சொல்லப்படுகிறது? உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன். உங்களில் தேவ அன்பு இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். எல்லாரையும் விட்டுட்டு வந்தாங்க ஜனங்க, இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தாங்க. பன்னிரெண்டு மூளை கற்கள் இல்லாமல் இன்னும் எழுபத்தி ரெண்டு பேர் வந்தாங்க. உங்களில் தேவ அன்பு இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். அன்பில்லாமல் ஏன் நாங்கள் வந்தோம்? நீ வந்த முற்றிலும் வரல, நீ அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் இருக்கு. உன்னில் தேவ அன்பு இல்லை. ஏன்? இந்த அஞ்சாவது அதிகாரம் முழுவதும் நீங்கள் படித்து பார்த்தா ஓய்வு நாள் ஒருத்தனை சுகமாக்கினாரு அப்படின்னு சொல்லி அவரை பிடித்து அவரை கொலை செய்யறதுக்கு பரிசேயர்கள் தேடுறாங்க. அவர் வரப்போகிற பரிசுத்தாவை குறித்து சொல்லி கொண்டிருக்கிறார். மனுஷரை மகிமை நான் ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை, பிதா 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 என்று அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்க, அதில் நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்கள், என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறீர்கள் அவைகள். இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க? உமா காட்டில் மோசே எங்களுக்கு தேவையா இருக்கிறான். நீர் சொல்கிறது என்ன? என்னை விசுவாசத்தான் நீ மோசேயை விசுவாசிப்ப, நீ என்னையே விசுவாசி, நீ எங்கேருந்து மோசேயை விசுவாசிப்ப? காணக்கூடிய என்னையே தெரில, நீ காணாத மோசே, அன்றைக்கு இருந்த மோசேயை நான் விசுவாசிக்கிறேன். டக்குன்னு அப்படியே இப்படி வந்தால் கிருபையின் பக்கம் வந்தால் பிரமாணத்துக்கு போயிடுறான். பிரமாணத்துக்கு பக்கம் போனால் நான் கிருபைக்கு வரேன்னு லா பேசுவான். கேட்டால் அப்புறம் மாறல் மனசாட்சி இல்லையான்வான். அப்புறம் மனசாட்சிக்கு போனால் சட்டம் எப்படி சொல்லுதுன்னுவான். அந்த மாதிரி தான் இது எல்லாம். வந்தவங்களை யாராவது இப்படி சொல்லுவாங்களா? வருக வருக என்று வரவேற்று உங்களுக்கு வஸ்திரத்துக்கு ஏற்றபடி உங்களுடைய பொருளாதார அந்தஸ்துக்கு ஏற்றபடி சீட் ரிசர்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆலயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. இங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய வ- உதடுகள் இந்த வார்த்தை என்னென்னா, உங்களிலே தேவ அன்பே கிடையாது. உங்கள் ஜெபம் என்ன, உங்கள் உபவாசம் என்ன, உங்கள் அபிஷேகம் என்ன, நீங்கள் யார் அப்படின்னு இல்லாமல்.